Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம தேய்பிறை சஷ்டி முருகன் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். முருகன் அருளால் கெட்டது நீங்கி நல்லது நடக்க வேண்டியது கிடைக்க ஒரு கைப்பிடி கல்லுப்பு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதம் மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த சஷ்டி வந்து வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி வருவதனால இந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை எடுத்து நம்ம சொல்லும் முறைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கெட்டவை அனைத்தும் நீங்கி நல்லது வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களை பிடித்த அந்த பீடை ஒளியும். அதே போல் நெகட்டிவ் தீய சக்தி இந்த இதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை செய்வதனால ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, நல்ல பலனை உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதுவும் முருகனுக்குரிய அந்த சஷ்டி நாளில் இதை செய்வதால் அது வந்து உங்களுக்கு இருநூறு மடங்கு கண்டிப்பாக பலனளிக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை வழிபடும் பக்தர்களுக்கு தெரியும், முருகா அப்படின்னு கூப்பிட்டவுடன் நமது கவலை கஷ்டங்களை போக்கி நம்ம வேண்டிய வரங்களை கேட்ட வரங்களை வாரி வழங்கும் ஒரு கடவுள் தான் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகனுக்கு உரிய அந்த திதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி. இந்த சஷ்டி வந்து இந்த மாதம் நம்ம சொன்ன மாதிரி மே பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் வந்து முருகப்பெருமானை மனதில் ஒரு முறையாவது நினைத்து ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்க. நிச்சயமா முருகன் உங்க கவலைகளை எல்லாம் போக்கி விடுவான். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கெட்டவைகளை எல்லாம் நீக்கி விடுவான். மாதந்தோறும் வரக்கூடிய இந்த சஷ்டி அன்று நிறைய பேர் விரதம் இருந்து முருகனை வந்து வழிபடுவாங்க. சிலர் வந்து விரதம் இல்லாமல் சைவமாக உணவெடுத்து கொண்டு முருகப்பெருமானை வழிபடுவாங்க. இது எதுவுமே செய்யாமல் நீங்கள் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து விட்டு ஒரு தீபத்தை முருகப்பெருமான் பக்கத்தில் ஏற்றி வச்சுட்டு ஓம் சரவண பவ முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னாலே போதும். நீங்கள் விரதம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் அந்த முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு துணையாக ஓடோடி வருவான். நீங்கள் வேண்டியதை கண்டிப்பாக தருவான். இப்போ இந்த சஷ்டி அன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய அந்த எளிமையான பரிகாரம் எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பூஜை அறையில் ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அது நெய் தீபமாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இல்லை என்றால் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து தீபம் வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதை வந்து சஷ்டி அன்னைக்கு முழுவதுமே செய்யலாம். இரவு வரைக்கும் தாராளமாக செய்யலாம். இரவு செய்தால் இன்னுமே நல்லது தான். ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பை மட்டும் எடுத்து நீங்கள் அந்த முருகர் படத்திற்கு முன்பாக நின்றோ அமர்ந்தோ இதை வந்து நீங்கள் செய்யலாம். வலது உள்ளங்கையில் அந்த ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து வச்சுக்கிறோங்க. கொஞ்சமாக வச்சுக்கிறோங்க. ஏன்னா நிறைய தழும்ப தழும்ப வச்சு கீழே சிந்தாமல் ஒரு அளவுக்கு உங்கள் கையில் உள்ளே வச்சுருக்க மாதிரி அதை அந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கிறோங்க. எடுத்துட்டு நல்லா வலது கையை மூடிட்டு உங்கள் தலையை சுற்றி வலது பக்கமாக ஏழு முறை, இடது பக்கமாக ஏழு முறை இந்த மாதிரி வந்து நீங்கள் சுற்றி கொள்ளுங்கள். சுற்றும் பொழுதே முருகனிடம் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். இன்னையோடு எனக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும்.
எனக்கு அந்த இருக்கக்கூடிய தோஷங்கள் யாவும் நீங்க வேண்டும், நெகட்டிவ் அந்த தீய சக்தி எது வந்து என்னிடம் இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் பதினாறு வகை செல்வங்களும் என்னை வந்து சேர வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த உப்பை வந்து நீங்கள் சுற்றி கொள்ளுங்கள். இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அடுத்தடுத்து நீங்கள் வந்து செய்யலாம். இந்த ஒரே கைப்பிடி கல்லுப்பு போதும். வலது ப பக்கமாக ஒரு ஏழு முறை, இடது பக்கமாக ஒரு ஏழு முறை வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் நீங்கள் வந்து சுற்றிட்டு, உங்கள் வீட்டில் வந்து விறகு அடுப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, அதில் கொண்டு போய் போட்டுருங்க. அந்த மாதிரி இல்லாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, சிலர் வந்து இந்த கொட்டாச்சியை எடுத்து எரித்து நம்ம வந்து சாம்பிராணி போடுவோம். இந்த விறகு அடுப்பு கறி இதெல்லாம் இல்லாதனால அந்த முறையில் நீங்கள் வந்து நெருப்பு உருவாக்கி இந்த உப்பை வந்து ஒரு பேப்பரில் மடித்து கூட அப்படியே போட்டுடலாம். அல்லது அப்படியே அந்த கங்கு மீது போட்டுட்டு நீங்கள் அதை வீட்டுக்கு வெளியில் கூட வச்சு நீங்கள் அதை வெடிக்கட்டும். இதன் மூலமும் உங்களை விட்டு அந்த அனைத்து விதமான நெகட்டிவ்களும் நீங்கிவிடும். இந்த முறையில் செய்யுங்க. இது எதுவுமே உங்களுக்கு வந்து இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது, விறகடுப்பும் இல்லை, இந்த மாதிரி கொட்டாச்சி எரித்து எங்களுக்கு பண்ண தெரியாது அப்படின்றவங்க ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் இதை வந்து வீட்டுக்கு வெளியில் எங்கேயாவது கால்படாத இடத்துல போய் போட்டுருங்க. அவ்வளோதான் இந்த பரிகாரம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த கல்லுப்பு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை, அந்த எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தையுமே அது வந்து கிரகித்து கொண்டு உங்களுக்கு வந்து அந்த பாசிட்டிவை கண்டிப்பாக கொடுக்கும். நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை ஆற்றல்களை கண்டிப்பாக கொடுக்கும். தீயவை அனைத்தையுமே அது வந்து எடுத்துக்கொண்டு உங்களுக்கு நல்ல காரியங்களை நிகழ்த்தி காட்டும் ஒரு அற்புத சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த கல்லுப்பு. அதனால் இதை நீங்கள் செஞ்சுட்டு பாருங்கள், உங்களுக்கே நிச்சயம் மாற்றம் தெரியும். முருகப்பெருமானின் அருளோடு இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு இந்த உப்பை வச்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்ம சொன்ன முறையில் இதை வந்து செஞ்சு பாருங்கள். என் வாழ்க்கையில் எந்த நல்லதுமே நடக்கலை, வெறும் கெட்ட காரியங்கள் தான் அடுத்தடுத்து நடக்குது, சமாளிக்கவே முடியலை அப்படின்றவங்க இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் கண்டிப்பாக தெரியும். முருகனை எப்பொழுதும் நினைத்து கொண்டு இதை வந்து நீங்கள் செய்யுங்க. அந்த முருகனின் அருளால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்திகள், கெட்ட சக்திகள், கெட்டவைகள் அனைத்தும் நீங்கி வேண்டிய வரங்களை எல்லாம் முருகப்பெருமான் கொடுப்பார். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நடக்கும். அதனால் கண்டிப்பாக இது ஒரு எளிமையான அருமையான பரிகாரம். நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சமையலுக்கு உண்டான உப்பை எடுக்காதீங்க. இந்த பூஜை அறையில் நீங்கள் எப்பொழுதுமே நான் சொல்லுவேன், ஒரு பாக்கெட் கல் உப்பு பூஜை அறையில் ஒரு டப்பாவில் போட்டு எப்பவும் வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கு அதை மட்டும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் செஞ்சு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்களுக்கு மாற்றம் வந்து தெரியும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.